விடுதலை புலிகள் போராளிகளை நினைவு கூர்ந்து சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் அக்னில் கலமாண்ட் புலிகளினால் படுகொலை செய்யப்பட்டு சிங்களவர்களையும் இராணுவத்தினரையும் ஏன் நினைவு கூறவில்லை என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ள எதிர்க்கட்சியினர் கொண்டு வந்த சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, விடுதலை புலிகளுடனான யுத்தம் முடிவுக்கு கொண்டு வந்து 15 ஆண்டுகள் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்திற்கு எதிராக செயற்பாடுகளும் தீவிரமடைந்திருக்கின்றன. இலங்கை இராணுவத்தினருக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வந்த 30/1 பிரேரணைக்கு நல்லாட்சி அரசாங்கம் இணை அனுசரணை வழங்கியது. இதன் பின்னரே இராணுவத்திற்கு எதிராக நெருக்கடிகள் அதிகரித்தன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம் 30/1 பிரேரணையில் இருந்து விலகிய போதும் அந்த பிரேரணையில் உள்ளடக்கங்கள் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இலங்கை இராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உறுப்பு நாடுகளுடன் கலந்துரையாடியுள்ளதாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் காரியாலயம் குறிப்பிட்டுள்ளமை அவதானத்திற்குரியது. இந்த விடயம் குறித்து எதிர்க்கட்சியின் நிலைப்பாடு என்ன? விடுதலை புலிகள் போராளிகள் தற்போது பகிரங்கமாக அனுஷ்டிக்கப்படுகின்றார்கள். கடந்த வாரம் இடம்பெற்றுள்ள நினைவேந்தலில் பலர் பங்கு பெற்றிருந்தனர். வெள்ளையர்களும் கலந்து கொண்டார்கள். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னில் கலமாட் விடுதலை புலிகள் போராளிகளை நினைவு கூர்ந்தார். இந்த யுத்தத்தில் சிங்களவர்களும் இராணுவத்தினரும் விடுதலை புலிகளினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் ஏன் இவர்களை நினைவு கூறவில்லை? இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலிசங் இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிடுகின்றார். வியன்னா ஒப்பந்தத்திற்கு அப்பாற்பட்டு செயல்படுகின்றார். யாழ்ப்பாணத்திற்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளிகளை சந்தித்து சுயநிர்ணயம் பற்றி பேசியிருக்கின்றார். ஆகவே இவருடைய செயற்பாடுகள் குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்.